வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி குண்டு மல்லி கிடையாதுங்க, ஒரு மாற்று டிஃப்ரெண்ட்டு ஒரு சப்ஜெக்ட் தான். முருங்கை, சந்தன மரம், தேக்கு மரம், செம்மரம், இதை பற்றிய ஒரு சின்ன ஒரு ஷார்ட்கட்டாக உங்களுக்கு வந்து ஒரு தகவலோடு பகிர்ந்துக்கலான்னு விருப்பப்பட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முருங்கை நம்மக்கிட்ட ஒரு 2000 2500 மரம் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூரியாவும் ஜிப்சம் சல்ஃபேட் தான் நான் வந்து கொடுத்துருந்தேங்க. ஒரு அபரிவிதமான ஒரு பிஞ்சு விட்டுருக்கு எல்லாத்துலேயும். பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு எப்படியும் ஒரு 10 கிலோ வரணும் அப்படிங்கிறது என்னுடைய யூகமாக இருக்குது. அப்படி வந்தால் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 25,000 கிலோ நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் எல்லாமே பிஞ்சாக இருக்குது, அதனால் நமக்கு வந்து பெருசாக நான் அறுவடை பண்ணி பார்க்கல. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தென்னை ஆல்ரெடி இருக்குது, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னும் நமக்கு அது தென்னை வந்து கொஞ்சம் காய்ப்பு இருக்குது, இன்னும் கொஞ்சம் காய்ப்பு வராத மரமெல்லாம் இருக்குது. அடுத்த வருடம் ஒரு 300-400 மரம் வந்து நம்ம காய்ப்பு வந்துடும் தென்னை. அதுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆட்டு எருவு தான் நாங்கள் போட்டிருந்தோம். இப்போது ஜிப்சம் சல்ஃபேட்டு, யூரியா இந்த உரம் வந்து ட்ரிப்பு வழியாக நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தன மரம், செம்மரம் இந்த மாதிரி பயிர்கள் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு தலா ஒரு 600 மரம் இருக்கும் சந்தனம், செம்மரம். தேக்கு மரம் தான் நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக வச்சுருக்கேன். இங்கேயும் இருக்குது, இன்னொரு இடம் இருக்குது, அதுலேயும் நம்ம வந்து ஃபுல்லாக தேக்கு மரம் தான் வச்சுருக்கோம் அதிகபட்சமாக. ஒரு 4000 5000 தேக்கு, 5000த்துக்கு மேலே தான் இருக்கும் தேக்கு மரங்கள் எல்லாமே. இப்போ இந்த மழை இல்லாமல் அந்த கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் விடுறதில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிடுச்சிங்க. அதனால் வந்து இந்த கொஞ்சம் செடிகள்லாம் வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு. இப்போ மறுபடியும் இப்போ தண்ணி வந்து இப்போ ரெகுலராக போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேக்கு மரம் இல்லை அனைவருக்கும் தெரிந்த ஒன்று தான். ஒரு 5 அடி சுத்தளவு மரம் இருக்குன்னா அது நமக்கு வந்து இன்றைக்கி மார்க்கெட் ஒரு டன் வந்து 18,000 ரூபா 19,000 ரூபா அப்படி போகுது. ஒரு நல்லா வளர்ந்த மரம் ஒரு 5 அடி 6 அடி அந்த அளவுக்கு வளர்ந்த மரம் வந்து ஒரு டன் அல்லது ஒரு டன்னுக்கு மேலே கூட இருக்கலாம் வெயிட் வரும். அடியிலிருந்து நுனி வரைக்கும் இந்த பக்க கிளைகள் வரைக்கும் எல்லாமே பேசி மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்க. எதுவுமே நமக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வியாபாரி வந்து நம்மகிட்ட பேசி வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வரப்போகிறவங்க மரம் இடம் எல்லாம் இருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணலாங்க. நல்லா தண்ணி நல்லா இருக்கணும். இப்போ நம்ம மரம் நல்லா செழிப்பாக இருந்தது, எல்லாம் 1.5 அடி 2 அடி சுற்றளவு இருந்தது. இடையில வந்து கொஞ்சம் தண்ணி வந்து பாய்க்கிறதுல கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிடுச்சிங்க. அதனால் கொஞ்சம் மரங்கள் வந்து கொஞ்சம் இதுவாகிடுச்சு. பட் இப்போ மழையெல்லாம் பெஞ்சு இப்போ மறுபடியும் தண்ணி கரெக்டாக போகிறதுனால செடியெல்லாம் இப்போ மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துக்கிட்டு இருக்குது.
அதேமாதிரி இதெல்லாம் சந்தன மரம். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து சந்தன மரங்கள் தான். இந்த வேலியோரமாக இருக்கிறது இந்த மரம், இந்த முன்னாடி வருது பாருங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரங்கள். இதெல்லாமே இது வந்து ஒரு 500 மரம் இருக்கும் எப்படியும். சொல்கிறாங்க ஒரு மரம் வந்து நல்ல ஹார்ட்வுட் வந்த மரம் வந்து 15-20 வருஷத்துக்கு அப்புறமா எப்படியும் வந்து நமக்கு ஒரு 3 லட்ச ரூபா ஒரு மரமே போகும் அப்படின்றாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் ஒரு பேராசையெல்லாம் அப்படிலாம் இது இல்லைங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வருதோ அவ்வளோ லாபம்தான். அது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம கமெண்ட்ஸில் கூட சில நண்பர்கள் சொல்லியிருந்தீங்க, மரமெல்லாம் இதெல்லாம் போட்டு விற்க முடியாது, இதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி. கஷ்டம்னு அப்படின்னு நினச்சாங்க. நம்ம உலகத்தில் வாழ்கிறதே ஒரு பெரிய கஷ்டம்தான் இல்லைங்களா? கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் அதான் சொல்லுவாங்க, the person who is growing very well, doing very well, so the person should be first the problem solver. எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ப்ராப்ளத்தை அவங்களால சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட திறமை இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க தொழில், எந்த தொழில் பண்ணாலும் ஜெயிக்க முடியும். அப்போ நமக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணவே தெரியல, நம்மளால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறத விட நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருந்தாலே போதும், நம்ம ஜெயிச்சிடலாங்க. சந்தன மரமும் செம்மரமும் தேக்கு மரமும் இந்த எல்லா மரத்தும் சேர்த்து இன்றைக்கி தேதிக்கு இந்தியாவில் நம்ம வந்து பண்ணுற இம்போர்ட்டோட காஸ்ட்டு மட்டுமே ஒரு இயருக்கு 2 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடிக்கு நம்ம வந்து இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் மரத்தேவை வந்து என்றைக்குமே இருக்குது. மரம் அந்தளவுக்கு இருக்குது. ஆனால் பையர் வந்து சந்தன மரமும் செம்மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக பார்த்திங்கன்னா தமிழ்நாடுல, அதாவது தமிழ்நாடு ப்ளஸ் நம்ம அதர் ஸ்டேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா குறிப்பாக சவுத் சைடில் கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது இது மரங்கள். ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா அண்ட் தமிழ்நாடு இந்த மாதிரி தான் கொஞ்சம் நிறையா வச்சுருக்காங்க அப்படின்னு தோணுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 இதுதான் இருக்குது, அதாவது பையர் தான் இருக்காங்க. அதனால தான் நமக்கு வந்து கொஞ்சம் சிரமம். அப்படிங்கிறது என்னென்னா பையர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ நம்ம அந்த பையர் மரத்தை வாங்கிட்டாலே ப்ராப்ளம் சால்வ் தான். அது இந்த வருஷம் வாங்கலாம், இல்லை 2 வருஷம் கழித்து வாங்கலாம், 3 வருஷம் கழித்து வாங்கலாம். பட் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 100% வாய்ப்பு இருக்குது. அப்படி வாங்கிட்டாலும் நம்மளோட வாழ்க்கையோட தரம் எந்த அளவு உயர்ந்துடும்னு பாருங்கள். ஒரு 100 மரம் 3 லட்சம் போச்சுனாலும் என்னாச்சு விலை? அதனால் எல்லாமே சிறப்பான ஒரு பயிர் தாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம சேனல் வளராதுங்க. அதனால் அனைவருக்கும் நன்றி. நாளை மல்லி வீடியோட பார்ப்போம். நன்றி.